Hello friends, welcome to Mayura creation. நாம் இன்னைக்கு கிளாஸ் த்ரீ பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கிளாஸ் ஒன் டூ பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. பிளேலிஸ்ட்டோட லிங்க் உங்களுக்கு இதில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்தபடியே நம்ம யூடியூப் பார்த்து ஈஸியாக கற்றுக்க முடியும். உங்களுக்கு இதில் வர டவுட்ஸை கிளியர் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி டெய்லி உங்களோட ஒர்க் அவுட்டை எனக்கு நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வீட்டில் இருந்தே ஈஸியாக நானே யூடியூப் பார்த்து கற்றுப்பேன்னா தாராளமாக நீங்கள் யூடியூப் பார்த்து கற்றுக்கலாம். உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணணும், உங்களோட ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே மானிட்டர் பண்ணணும். அதுக்காக ஸ்பெஷலாக நான் என்னோட டைமை உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்காக தான் நான் எல்லாராலையும் பே பண்ணக்கூடிய அளவு சின்ன அமௌண்ட்டு, அட்லீஸ்ட் நம்மளோட மொபைல் ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டை விட மிக மிக கம்மியான அமௌண்ட்டு நைன்டி நைன் ருபீஸ் மட்டுமே நீங்கள் பே பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே நான் கிளாரிஃபை பண்ணுவேன். அப்படி வேண்டாம் எனக்கு டவுட்டே வராது, நான் யூடியூப் பார்த்தே கற்றுப்பேன்னா தாராளமாக நீங்கள் கற்றுக்கோங்க. நான் யாரையுமே கம்பல் பண்ணல. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஃப்ரீ கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஏன் காசு கேட்குறீங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் தான் சொல்கிறேன். யூடியூப் பார்த்து தாராளமாக நம்ம ஃப்ரீயாக கற்றுக்கலாம், அதுக்கு காசே கிடையாது. உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நைன்டி நைன் ருபீஸ். எல்லாராலையும் பே பண்ணக்கூடிய அளவு அமௌண்ட்டு தான் நான் சொல்கிறேன். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டுமே. அதுவும் நிறையெல்லாம் கேட்கல, ஜாஸ்தியாக வராது. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டுமே நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களோட டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த சார்ஜஸ் தவிர வேறு எதுக்காகவும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் கேட்கல. இந்த கோர்ஸ் முடிகிறது வரை நீங்கள் நைன்டி நைன் ருபீஸ் ஒரே ஒன் டைம் நீங்கள் பே பண்ணால் போதும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம கிளாத்தை ஃப்ரேமில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாப்ளின் கிளாத்து ஒன் மீட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கிளாத்தில் பாருங்கள், இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போகும், கிராஸ்லேயும் ஒரு லைன் போகும். நான் எல்லாம் மைனூட்டாக பாருங்கள், பார்க்கும்போது தெரியும். நேராக ஒரு ப்ளஸ் சிம்பிள் படி அந்த மாதிரி தான் நமக்கு நூல் இழைகள் போகிறது தெரியும். அதே டைரக்ஷனில் மட்டும்தான் நம்ம கிளாத்தை இழுக்கணும், மாற்றி இழுக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பக்கம் கிராஸாக இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படி குண்டு மாதிரி விழும். இந்த மாதிரி விழுந்துச்சு அப்படின்னா சரியாக இருக்காது. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடிய கிளாத்தை நேராக ஃபுல்லாக விரித்து போட்டுக்கலாம். நீட்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக பார்த்துக்கோங்க. விரிச்சிட்டு இப்போ ஃப்ரேம் எடுத்துக்கிறோம். ஃப்ரேம் இன்றைக்கி நான் எயிட்டீன் இன்ச்சஸ் ஃப்ரேம் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட சிக்ஸ்டீன் இருந்தால் சிக்ஸ்டீன் எடுத்துக்கோங்க. அப்படின்னா சிக்ஸ்டீனுக்கு சிக்ஸ்டீன் அளவு ஸ்டாண்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், மாற்றி யூஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஃப்ரேம்லாம் நான் நாடா சுற்றி வச்சுருக்கிறேன். இந்த நாடா நம்ம எதுக்காக சுற்றுறோம், எப்படி சுற்றணும் அப்படின்னு கிளாஸ் டூவில் நம்ம பார்த்துட்டோம். அதனால் அதை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஜாயிண்டாக இருக்கக்கூடிய ஃப்ரேமை இப்போ நம்ம தனித்தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். அதில் உள் சைடு இருக்க இன்னர் சைடு நம்ம டேப்பு சுற்றி இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சைடை மட்டும் நம்ம நட்டை கழட்டிட்டு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். ஃப்ரேம் வாங்கும்போதே நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும். இந்த மாதிரி வெளியே இருக்குது பாருங்கள், அந்த நட்டு வந்து கொஞ்சம் அந்த ஸ்க்ரூ வெளியே கம்பி வெளியே இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. எட்ஜில் இருக்கிற மாதிரி வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்கன்னா உங்களால் இந்த நாடாலாம் சுத்த முடியாது.
அதனால் வாங்கும்போது கொஞ்சம் அந்த ஸ்க்ரூவோட வெளி பார்ட்டு வந்து வெளியே நிற்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த எட்ஜஸோட நீளம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போது நம்ம உள்ளே உள்ள நம்ம நாடாக சுற்றி இருக்கக்கூடிய ரிங்கை நம்ம கிளாத்துக்கு அடியில் நம்ம வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த சைடும் இல்லை அந்த சைடும் கொஞ்சமாக கிளாத்து வெளியே நிற்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம பிடிச்சி இழுக்க முடியும்.
இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய கிளாத்தை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக அதோட எட்ஜஸ்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடியில் ரிங்கை வச்சுட்டு மேலே அந்த ஸ்க்ரூ இருக்குல்ல அந்த சைடை அதுக்கு மேலே வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த கிளாத் லூஸாக தான் இருக்கும். இனி தான் நம்ம வந்து சைடை பிடிச்சி இழுக்க போகிறோம். கரெக்டாக அப்படி வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்க்ரூவை டைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ லூஸாக தான் இருக்குது. இப்படி பண்ணி பார்த்தாலே லூஸாக தான் இருக்குது. இனி நம்ம டைட் பண்ணணும். அது பாருங்கள், அந்த த்ரெட்டோட டைரக்ஷனில் தான் நம்ம இழுக்கணும். கிராஸில் இழுக்க வேண்டிய தேவையே இல்லை. கரெக்டாக இந்த பக்கம் அந்த சைடு மட்டும்தான் இழுக்கணும். உங்கள் பலத்தெல்லாம் கூட்டி ஸ்ட்ராங்காக இழுக்காதீங்க. கிளாத்தை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். லைட்டாக பிடிச்சி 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 இழுங்க. சைடு ஃபுல்லாக லைட்டாக லைட்டாக இழுத்தா போதும். ஃபுல் ஃபோர்ஸையும் நீங்கள் கொடுக்காதீங்க. அப்படின்னா கிளாத்து கண்டிப்பாக டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் லைட்டாக இழுக்கணும், சரிங்களா? பாருங்கள் நான் எப்படி இழுக்கிறேன்னு பாருங்கள். லைட்டாக அதுக்கு பக்கத்தில் ஃபோர் ஃபிங்கர் அடியில் வச்சுக்கிறோம். தம் ஃபிங்கர் மட்டும்தான் மேலே இருக்குது. நாலு விரலையும் நம்ம அடியில் வச்சுட்டு ஒரு விரல் மட்டும்தான் நான் மேலே வச்சுருக்கேன். அப்படி கையை அடியில் கொடுத்துட்டு லைட்டாக லைட்டாக பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறோம். அவ்வளோதான். அந்த கிராஸ் டைரக்ஷன் இழுக்காமல் நேராக அந்த ப்ளஸ் சிம்பிள் எப்படி இருக்குங்கிறத மட்டும்தான், அந்த நூல் இலைகள் எப்படி போகிறதுன்னு பார்த்துட்டு நேராக இழுக்கணும். நீட்டாக இழுக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இழுக்காதீங்க, நீட்டாக இழுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பக்கம் இழுத்த டைரக்ஷன் எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குது, நான் இழுக்காத இடம் எவ்வளோ இதாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. லைட்டாக பிடிச்சி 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 இழுக்கணும். இப்படி நம்ம கரெக்டாக எல்லா டைரக்ஷன்லேயும் எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் டைட்டாக நம்ம கிளாத்தை இழுத்த பிறகு இந்த மாதிரி கையை வச்சு தட்டி பாருங்கள். டக் டக்னு ஒரு சவுண்டு மட்டும் வரணும். அப்படி பண்ணியிருந்தால் கிளாத்தை நீங்கள் பர்ஃபெக்டாக கிளாத்தில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு மீன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரேமில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சைடில் பிடிச்சிட்டு நான் உங்களால் எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அந்த அளவு நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. நீட்டாக டைட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்க்ரூ வந்து கலண்டு விழாமல் இருக்கும். நம்ம கிளாத்லேயும் சுருக்கங்கள் விழாமல் இருக்கும். நல்லா டைட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீட்டாக டைட் பண்ணியாச்சு. இதை நம்ம ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணணும். பார்க்கலாமா இப்போ எப்படி பண்ணலான்னு? நீங்கள் எந்த ஒரு ஃப்ரேம் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து எனக்கு ஃபிக்ஸடான ஃப்ரேம். உங்கள் ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரேமை பொறுத்தவரையில் நான் வந்து அப்படியே நம்ம வச்சுட்டா போதும். இந்த ஸ்டாண்டுக்கு மேலே உள்ளே வந்து ஃப்ரேமை தூக்கி வச்சுட்டாலே போதும். வேறு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் இருக்கும். ஃபிக்ஸடாக இருக்கும், அசையவே அசையாது. பாருங்கள் உள்ளே எப்படி இன்சர்ட் பண்ணுறேன்னு. கிளாத் எல்லாமே ஃப்ரேமுக்கு உள்ளே கொடுத்து மேலே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், அதில் வந்து நாலு சைட்லேயும் நாலு இந்த மாதிரி ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதோட எட்ஜஸில் இருக்கக்கூடிய நம்ம டைட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்க்ரூ சைடும் இந்த ஸ்டாண்டோட ஸ்க்ரூ சைடும் சேமாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இதில் இருக்க ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம பண்ணியாச்சு. நல்லாவே டைட் பண்ணி க்ரிப்பாக இருக்கணும், ஆடாமல் அசையாமல் இருக்கணும். இப்போது சைடில் இருக்கக்கூடிய எட்ஜஸில் இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே அந்த நம்ம தைக்கும்போது நூலில் சிக்கிக்காமல் இருக்கிறதுக்காக அதை ஜஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி அதை ஒரு பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கணும். நீங்கள் உங்ககிட்ட எந்த பின் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கீழே எந்த கிளாத்தும் இல்லாமல் நீட்டாக நம்ம வந்து பின் போட்டு செக்யூர் பண்ணுறோம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கிளாத்து வந்து அழுக்காகாமல் இருக்கும். நம்ம தரையில் இருந்து பண்ணினாலும் சரி, நம்ம இந்த ஸ்டாண்டை யூஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் நம்ம தரையில் தான் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதனால் கீழே போட்டு நம்ம பாய் மேலே இருந்தாலும் சரி, மேட் மேலே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கிளாத் வந்து அழுக்காகும். ப்ளஸ் நம்மளோட ஸ்டிச்சஸ்க்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்ம கிளாத்து நம்ம கீழே கை போட்டு நூல் எடுக்கும்போது இந்த கிளாத்லேயும் சிக்கிக்க சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம பின் போட்டு நீட்டாக நாலு சைடும் செக்யூர் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கீழே ட்ரெஸ்ஸை போடாதீங்க. ட்ரெஸ் கசங்காமல் இருக்கிறதுக்காக இப்படி ரோல் பண்ணி பண்ணிங்கன்னா நிச்சயமாக கசங்காது. இந்த மாதிரி ரோல் பண்ணி யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நீட்டாக மீதி இருக்கக்கூடிய கிளாத்தையும் இந்த சைடு எல்லா சைடில் இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே ஜஸ்ட்டு ரோல் பண்ணுறோம். ரோல் பண்ணி பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீட்டாக பண்ணுங்கள், கீழே போடாதீங்க. உங்களுக்கு எத்தனை பின் தேவைப்படுதோ அத்தனை பின் போட்டு நீட்டாக செக்யூர் பண்ணிக்கலாம்.
நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். பேசிக் ஸ்டிச்சான செயின் ஸ்டிச் எப்படி போடுறதுங்கிறத நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம சொல்லித்தர்றேன். ஃப்ரேம் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க.
இந்த
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ்னால் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்களோட டவுட்ஸை நான் கிளாரிஃபை பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் டவுட்ஸ் கேட்குறதுக்கு ஜஸ்ட்டு நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான் பே பண்ணணும். பே பண்ணிங்கன்னா உங்களோட கோர்ஸ் முடிகிறது வரை நான் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணுவேன்.
நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.